இந்த போர் சம்பந்தமாக அந்த போர் தொடங்கியதிலிருந்து இது போரா இல்லது புரளி போரா என்று சந்தேகிக்கும் அளவுக்கு மிகுந்த செய்திகளை மாறி மாறி ஊடகங்களும் மற்றவர்களும் பாதி செய்திகள் புரளிகளாகத்தான் இருந்தன. ஏனென்றால் ஊடகங்களுடைய பல செய்திகளை பரபரப்பான செய்திகளாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாமாபாத்தில் தாக்குதல் தொடங்கியது, லாகூரில் தொடங்கியது என்றெல்லாம் பல்வேறு நடக்காத விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த ஊடகங்கள் புரளிகளாக அவிழ்த்து விட்டன. இதையெல்லாம் பலரும் கண்டித்தார்கள். இந்திய இராணுவம் எதையுமே இது நடந்தது நடக்கவில்லை என்று ஒப்புக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லாத ஒரு சூழல் தான் நடந்து கொண்டிருந்தது. ஒரு குழப்பமான சூழ்நிலை. பெரும்பாலும் போர்கள் என்றால் இப்படிப்பட்ட சூழல் நடப்பது இயல்புதான் என்றாலும் கூட நம் ஜனநாயக நாடான, பெரிய ஜனநாயக நாடான நம் இந்தியாவில் நடப்பது என்பது அது துரதிருஷ்டமான ஒரு விஷயமாகும். இந்த இந்த நேரத்தில் போர் நிறுத்தியதற்காக நாம் மிகவும் சந்தோஷப்படலாம். ஏனென்றால் போரை யாரும் உண்மையான இந்தியர்கள் யாரும் போரை விரும்புவதில்லை. அது நாம் தமிழகத்தில் இருக்கிறோம். வட இந்தியாவில் போர் நடந்தாலும் கூட முதல் முதலில் அதற்காக வேண்டி குரல் கொடுப்பது, ஆதரவு கொடுப்பது, அனுதாபப்படுவது அனைத்துமே நம் தமிழகத்தில் தான் முதன் முதலில் இந்த குரல் வெளிப்படும் என்பது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சமயங்களில் நிகழ்ந்த சம்பவங்களில் நாம் அறிந்திருப்போம். அதே போன்று இந்த தடவையும் முதன் முதலாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த போருக்கு எதிராகவும் பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் குறிப்பாக இந்திய இராணுவத்துக்கும் அரசுக்கும் ஆதரவாகவும் குரல் கொடுத்து முதல் முதலில் செய்தியை வெளியிட்டார்கள். செய்தியை வெளியிட்டது மட்டுமல்ல, நேற்று சென்னையில் வைத்து மிகப்பெரிய பேரணி, இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாக இந்திய தேசிய கொடியை கையில் ஏந்தி கொண்டு மிகப்பெரிய பேரணி நடந்தது. அந்த பேரணியில் வந்து அனைத்து கட்சிகளை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டார்கள். அதாவது பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். ஏனென்றால் இந்தியாவில் நடக்கும் போரை ஆதரவாக குரல் கொடுக்கும் ஒரே மா முதல் முதலில் குரல் கொடுக்கும் ஒரே மாநிலம் தமிழகம் என்பதை மீண்டும் உணர்த்தும் வகையில் அந்த செய்கை செயல்கள் அமைந்திருந்தது. அதே சமயத்தில் நாம் இன்னொன்றையும் இந்த நேரத்தில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆஹ் நேற்று அமெரிக்க அதிபர் அவர்கள், ட்ரம்ப் அவர்கள் ஒரு அவருடைய பதிவில் சொல்லியிருக்கும் பொழுது, இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதற்காக அதில் நான் அதில் நான் மத்தியஸ்தனாக இருந்து இந்த போரை நிறுத்திய வகையில் நான் சந்தோஷப்படுகிறேன் என்று ஒரு அறிக்கை தெரிவித்திருந்தார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை நிறுத்துவதாக இந்தியாவில் உள்ள அரசோ அரசாங்கமோ அறிவிக்கவில்லை. மாறாக ஒரு அயல் நாடு என்றென் என்றென்றைக்கும் நமக்கு போட்டியாக, நம்ம நமக்கு இடைஞ்சலாக, வணிகத்துக்கு இடைஞ்சலாக பல்வேறு இடைஞ்சல்களை இத்தனை நாள் வரைக்கும் செய்து கொண்டிருக்கும் அமெரிக்கா என்ற ஒரு பெருநாடு இந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்வது நமக்கெல்லாம் வெட்கக்கேடான விஷயம். ஏனென்றால் இப்படி ஒரு சம்பவம் இதற்கு முன்பாக நடந்ததே இல்லை. இதற்கு முன்பு இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் கூட போர் நடக்கும் பொழுது பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை பிரித்து கொடுத்து மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. அப்பொழுது கூட அமெரிக்கா அழுத்தம் கொடுத்த பொழுது கூட அம்மையார் அவர்கள், இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், எங்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு இங்கே யாருக்கும் தகுதி இல்லை என்ற வார்த்தையை மிகவும் கடினமாகவும் பொருத்தமாகவும் சொன்னார்கள். அந்த அளவுக்கு உறுதியாக அந்த அரசாங்கங்கள்லாம் இருந்தன. ஆனால் இன்று மோடி அரசாங்கம் போர் என்று அறிவித்ததை தவிர இந்த போரை நிறுத்தத்திற்கு காரணமான விஷயங்களை இதுவரைக்கும் அவர்கள் அறிவிக்காதது மோடி அரசாங்கத்தின் தள்ளாட்டத்தை நமக்கு வெளிக்கொண்டு வெளிக்காட்டுகிறது. ஏனென்றால் மோடி அரசாங்கத்திலிருந்து பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு பொருத்தமான தகவல்கள், ராணுவ சம்பந்தப்பட்ட இந்த போர்கள் காரணமான சில விஷயங்களில் ஒரு வெளிப்படையான தகவல்கள் எதுவும் நமக்கு வந்து சேரவில்லை. பொதுவாக இந்தியர்கள் அனைவரும், குறிப்பாக நாமும் இந்த போரை விரும்பவில்லை. அதே சமயம் பாகிஸ்தான் மிகுந்த நமக்கு தொந்தரவு கொடுக்கும் நேரத்தில் பயங்கரவாதிகள் மூலமாக இந்திய மக்களுக்கும் உயிருக்கும் கேடு நினை வரும் பொழுது நாம் கண்டிப்பாக அதற்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும். அந்த பயங்கரவாத முகாம்களை அழிக்க வேண்டும். இந்த பெகல்காம் தாக்குதலில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் அனைவரையும் கொண்டு குவிக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் சந்தேகமும் நமக்கு கிடையாது. அதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். அதில் நாம் தமிழர்கள் என்றுமே உறுதியாக இருப்போம். அதே சமயம் இந்த போரை போர் நிறுத்தம் என்று சொன்ன பிறகு கூட இங்கே உள்ள பாரதிய ஜனதா கட்சியினர், இந்த பிஜேபி சங்கிகள் வந்து இந்த போரை தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய அந்த பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் பூர்வமான அந்த அவங்களுடைய ஐடி விங் என்று சொல்லுவோமே, அந்த பதிவுகளிலிருந்து வர வருகின்ற செய்திகள் நமக்கு உணர்த்துகிறது. பொதுவாக இந்த போரை அவர்கள் நடத்தியதே, நடத்த ஆரம்பித்ததே அவர்கள் அரசியல் லாபத்துக்காக தான் என்பதை தெளிவாக நமக்கு காட்டுகிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனாலும் இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக நாம் தமிழர்கள் என்றும் குரல் கொடுப்போம். ஒன்று. இரண்டாவது, இந்த போர் திடீரென ஆரம்பித்தது, திடீரென நின்று விட்டது. இந்த போர் வந்து ஆரம்பிக்கும் பொழுது இங்கே உள்ள சில பாரதிய ஜனதா கட்சியினர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் கூட போருக்கு செல்ல நான் தயார், என்னுடன் அரசு அனுமதித்தால் நானும் போரில் கலந்து கொள்வேன் என்று அறிவித்தார். அதே போல அதிமுகவின் மாவட்ட ஒரு மாவட்ட தலைவர், ஒரு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூட ஆயிரம் பேர்களோடு, ஆயிரம் தொண்டர்களோடு நாங்கள் சென்று போரில் கலந்து கொள்வோம் என்றெல்லாம் வீரா வீரா வீர ஆவேசமாக வசனங்கள் எல்லாம் பேசினார்கள். ஆஹ் அதெல்லாம் பத்திரிகையில் வந்தது, ஊடகங்கள் வந்து நாம் எல்லாம் அனைவரும் அதை பார்த்தோம். ஆனால் போர் இன்று நின்று விட்டது. போர் பல சமயம், அதாவது ட்ரோன் தாக்குதல்கள் தான் நடந்து கொண்டிருந்தது. நான் போர் போர் என்று சொன்னாலே அது வந்து ஏவுகணை வீச்சோ, ராணுவம் நேரடியாகவோ எல்லையில் நின்றோ, டாங்கிகளோ, விமான தாக்குதலோ எதுவுமே இல்லை. சுட்டு வீழ்த்தப்பட்டது எல்லாமே சுட்டு வீழ்த்தப்பட்டது, சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று ஊடகங்களில் வரும் செய்திகள் எல்லாமே ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதுதான். ட்ரோன்கள் என்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த கல்யாண வீடுகளில் எல்லாம் அங்கே படம் எடுப்பதற்காக ஒரு கருவியை வானத்தில் பறந்து கொண்டிருக்கும், அதில் அதில் வந்து அந்த ஒளிப்பட கருவியை கேமராவை வைத்து படமாக்குவார்கள், அதுதான் ட்ரோன். அது சின்ன சிறிய அளவில் உள்ள ட்ரோன்கள். இதே போன்று பெரிய அளவிலான ட்ரோன்களை வைத்து குண்டு வீசுவதற்கு ஒரு புதிய பயன்பாட்டு டெக்னிக்கை இப்பொழுது நாம் காசாவில் வந்து நாம் பார்த்தோம். இஸ்ரேல் காசா அந்த பாலஸ்தீன யுத்தம் நடந்தது, அதில் தான் நாம் அதிகமாக அந்த விஷயங்களை பார்த்தோம். இது புது நவீன தொழில்நுட்பத்தில் இது ஒரு புது வகை. ஆனால் போர் என்று முழுமையான போர் என்றும் எதுவும் ஆரம்பிக்கவில்லை. ஆஹ் ஏனென்றால் அது அனைவருக்கும் தெரியும், அப்போ அந்த ராணுவ வீரருக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். ஆனால் இங்கே போர் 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 என்று சொல்லி மக்கள் மக்களை ஒரு விதமாக பயமுறுத்தல், ஒரு அச்ச சூழல் தான் கொண்டு சென்றார்கள் என்பது உண்மை. சரி, ஓகே, அது விடு, அதை விடுவோம், அதை அதெல்லாம் நாம் மறந்து விடுவோம். ஆஹ் இப்பொழுது போர் நின்று விட்டது. ஆனால் அரசாங்கத்துக்கு ஒரு சில கேள்விகளை அனைவருமே எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்றால் இந்த போர் நின்றுவிட்ட செய்தியை மோடி அவர்கள் இன்றும் தெளிவாக எதற்காக நிறுத்தினோம், என்ன உடன்பாடு ஏற்பட்டது என்பதை இதுவரையிலும் இந்த மோடி அரசாங்கம் தெளிவாக அறிவிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இதை காங்கிரஸ் கட்சி கூட வன்மையாக கண்டித்திருக்கிறது. ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையே நடந்த இந்த போர் நிறுத்த அறிவிப்பை கூட இன்னொரு நாடு, அமெரிக்கா என்ற நாடு, அவருடைய அறிக்கையில் சொல்கிறது. ஆனால் இந்தியாவில் யாரும் உயர் அதிகாரிகளோ உயர் அமைச்சர்களோ மோடியோ இது விஷயமாக எதுவுமே பேசவில்லை. மோடி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இது விஷயமாக எதுவுமே கூறவில்லை. இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார்களே, அதுபோன்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த போர் நிறுத்தம் எதனால் ஏற்பட்டது என்பதை கூட அவர் சொல்வதற்கு தயாராக வரவில்லை. அவருடைய அது மட்டுமல்ல, இன்று தமிழகத்தில் நாம் நாம் எல்லாம் இந்த போருக்கு ஆதரவாக தேச பக்தியோடு நாம் இன்று உணர்வுபூர்வமாக குரல் கொடுக்கிறோமே, அதை கூட அந்த பிஜேபி சங்கிகளால் பொறுத்து கொள்ள முடியாமல் ஏதோ மோடி அவர்கள் தான் இந்த போரை முன்னின்று நடத்தியதாக நடத்தியதாகவும் ராணுவ வீரர்களை மட்டப்படுத்தும் விதமாக தான் அந்த பிஜேபி சங்கிகளும் அவர் சார்ந்த கூட்டணி கட்சிகளான அதிமுகவும் கூட இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறது. அதிமுக செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூட நேற்று மாலையில் பேசும் பொழுது ராணுவ வீரர்கள் என எல்லையில் இருந்தா போர் புரிந்தார்கள் என்று ராணுவ வீரர்களை மட்டம் தட்டும் விதமாக பேசின பேசிய செய்தி அனைத்து ஊடகங்களிலும் வந்திருக்கிறது, தொலைக்காட்சிகளிலும் வந்திருக்கிறது. நீங்கள் அதை கூட நீங்கள் பார்க்கலாம். அவரை எல்லாம் கூப்பிட்டு வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஏன் அவர் இவ்வாறு பேசினார் என்பதை அந்த பிஜேபி உறவு இன்று அதிமுக உறவு உறவு வைத்துக் கொண்டு அடுத்த ஆட்சியை பிடிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறது இந்த பிஜேபி கட்சி சங்கிகள், அவர்கள் அந்த அதிமுகவின் அந்த அமைச்சரின் பதில் தவறானது என்று அவர் தேச தேசத்துக்கு விரோதமாக அவர் பேசுகிறார் என்று சொல்ல வேண்டும். அப்படிதான் நடந்தால்தான் இவர்கள் எல்லாம் பிஜேபி அந்த இவர்கள் எல்லாம் உண்மையான தேச பக்தர்களாக நாம் கருதலாம். அப்படி இல்லை என்றால் போலி வேடமிட்டு திரியும் இந்த தேச விரோத கும்பல்களாக தான் நாம் இவர்களை பார்க்க முடியும். இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இந்த போர் நின்றதில் நாம் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் இந்த போர் நிற்பதற்கான காரணம், ஆரம்பித்ததற்கான காரணத்தை பெகல்காம் என்று சொன்னார்கள். ஆனால் நிற்பதற்கான காரணம், நீங்கள் அந்த பெகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட அனைத்து தீவிரவாதிகளையும் அழித்து விட்டீர்களா? இல்லை இந்த பாகிஸ்தான் இந்த போரிலிருந்து நாங்கள் தோற்றுவிட்டோம் என்று பின்வாங்கி உங்களிடம் சரண்டர் ஆனதா? இல்லை இல்லை இந்த போர் நிறுத்தத்திற்கு நீங்க பாகிஸ்தான் அதிபரோடு நீங்களும் இந்திய அதிபரும் இந்திய பிரதமரும் இருந்து பேசி ஒரு உடன்பாடு கண்டார்களா? இல்லை இந்த தீவிரவாத பிரச்சனைக்கு இரு நாடுகளும் என்ன முடிவு எடுத்தன? இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெளிப்படையாக இந்த அரசாங்கம் அறிவிக்க வேண்டும். இல்லையேல் இந்த போர் நிறுத்தம் என்பது ஒரு புரளிதான், வெறும் போர் அல்ல, இது புரளி என்றுதான் அனைவரும் கருதுவோம். நன்றி, வணக்கம்.